இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, என்னுடைய ராசி, என்னுடைய நட்சத்திரம், என்னுடைய அதாவது பாதம், அதாவது இந்த அடிப்படையில் என்னுடைய தோஷத்தை, என்னுடைய ஒரு தொழில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சிக்காக எவ்வளவோ நான் வழிபாடுகள் பண்ணுறேன். அதில் ஒரு வழிபாடு என்னென்னா, அதாவது கையில் வந்து காப்புகள் கட்டுவாங்க. ஒரு சிலர் வந்து குலதெய்வத்தினுடைய சன்னதியில் போய் ஒரு சிகப்பு கயிறை வச்சு அல்லது கருப்பு கயிறை வச்சு அந்த பாதத்தில் வச்சு அதை வணங்கிட்டு கொண்டாந்து நம்ம கையில் கட்டிக்கிடுவோம், அல்லது இடுப்பில் கட்டிக்கிடுவோம், தாயத்து இந்த மாதிரி போட்டுக்கிடுவோம். இப்போ அதே மாதிரி ஒரு சிலர் வந்து கையில் காப்பு மாதிரி போடுவாங்க. அந்த காப்பு என்னுடைய ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த காப்பு நான் ஒன்று வாங்கி கொண்டாந்து வச்சுருக்கேன். மற்றவங்க மாதிரி நல்லா பாருங்கள், மற்றவங்க மாதிரி நான் அந்த காப்பை நான் அப்படியே கையில் போடலை. காரணம் என்னென்னா, எனக்கு வந்து தீய சக்திகள் விலகணும், எதிரிகள் இருக்கக்கூடாது, கண்ணேறு கண் திஷ்டி இது மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாத்துலேயும் அதாவது நம்ம அள்ளி அள்ளி குற்றலைனாலும் அள்ளி நம்மளுக்கு வருமானம் குமியலைனாலும் ஏதோ அன்றாடம் நம்ம பொருளாதார வளர்ச்சியில் கொஞ்சம் மேம்படணுங்கிறதுக்காக எத்தனையோ மெத்தடுகள் பண்ணுறேன். அதில் இதுலேயும் ஒரு மெத்தடில் இப்போ நான் வந்து இந்த காப்பை வாங்கிட்டு வந்தேன். இதை வாங்கிட்டு வந்து நான் எப்படி அபிஷேகம் பண்ணுறேன்னு பாருங்கள். மற்றவங்க யாரும் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அந்த அபிஷேகம் நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கிறேங்க. முடிஞ்சால் நீங்கள் உங்களுடைய கையில் வந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன போடலாம் அப்படிங்கிற அந்த உருவத்தில் அதில் ஒரு உருவங்களை அமைப்பாங்க. அந்த ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அமைச்சு நீங்கள் தொழிலில் மேம்பட கேட்டுக்கிறேன். இப்போ நான் அந்த அபிஷேகத்துக்கு 11 வகையாக செய்யலாம். ஆனால் என்னுடைய தகுதிக்கு உட்பட்டு இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா பாருங்கள், பால் வாங்கியிருக்கேன், பால் வச்சுருக்கேன், அதுக்கடுத்து சந்தனம் வச்சுருக்கேன், அதுக்கடுத்து பன்னீர் வச்சுருக்கேன். சரியா? இப்போ இந்த 3 வகையான அபிஷேகம் மட்டும் நான் பண்ண போகிறேன். இந்த பண்ணுறதுக்கு வந்து என்ன செஞ்சுருக்கேன், வேறு ஊதுபத்தி பக்கத்தில் வச்சுக்கிறேங்க, அதே மாதிரி சூடத்தட்டு வச்சுக்கிறேங்க, ஒரு மணி வச்சுக்கிறேங்க. எதுக்கு காரணம், இந்த பிரபஞ்சம் அதாவது ஓசை நல்லா பாருங்கள், மணி ஓசை எந்த ஆலயங்களாக இருந்தாலும் ஒரு ஓசை வைப்பாங்க. அதாவது இந்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எந்த மதத்துக்காரர்களும் ஒரு ஓசையை எழுப்பி இறைவனை வரவேற்பாங்க. அந்த அடிப்படையில் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மணியை பயன்படுத்தி பிரபஞ்ச சக்தியை இழுக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த மணியை ஒழித்து அதாவது ஒவ்வொரு தடவையும் நல்லா கவனமாக பாருங்கள், ஒவ்வொரு தடவையும் பொட்டு சந்தனம் வச்சு நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் நான் அபிஷேகம் ஆரம்பிக்கிறேன், இங்கே பாருங்கள். வா, இதை மட்டும் தெரிஞ்சால் போதும். இங்கிட்டு வா, இப்படியே வச்சுக்க, இப்படி கையை பிடிச்சிக்க, இப்படி இப்படி பிடிச்சிக்க. நான் அதாவது அப்படியே வச்சு என்ன என் முகம் தேவையில்லை, இது மட்டும் போதும்.
இப்போ பால் அபிஷேகம் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்க. பண்ணிக்கிட்டு என்ன செய்யணும் முக்கியமாக அப்படின்னா, இந்த சந்தனத்தை வைக்கணும். பார்த்துக்கிறீங்க, இந்த சந்தனத்தை இது மேலே வச்சு அதே மாதிரி குங்குமத்தை வைக்கணும். இந்த குங்குமத்தை வச்சு இப்போ தீபம் காமிக்கணும். வச்ச பிறகு என்ன செய்யணும், இந்த பாலை அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிடுங்க. இப்போ பால் அபிஷேகம் முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் முடிஞ்ச உடனே அதுக்கும் சந்தன அபிஷேகம் பண்ணினாலும் அந்த சந்தனத்துக்கு இந்த சந்தனத்தை வச்சு பொட்டை வச்சு இந்த மாதிரி தீபம் காமிச்சிருங்க. சரியா? தீபம் காமிச்சிட்டு தண்ணியை ஊற்றி அலசிடுங்க. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, இப்போ பன்னீர் அபிஷேகம். நல்லா பாருங்க. இந்த பன்னீர் அபிஷேகம் பண்ண பிறகு நல்லா கூர்ந்து பாருங்க. இந்த பன்னீர் அபிஷேகம் பண்ண பிறகு சந்தனம் வைக்கிறேன், குங்குமம் வைக்கிறேன், தீபம் காமிக்கிறேன். ஆனால் நல்லா கவனமாக வைக்கலங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றலை. காரணம், பன்னீர் அபிஷேகம் முடிஞ்ச பிறகு நம்ம இந்த இதுக்கு தண்ணி ஊற்றி அலச தேவையில்லை. ஸோ இந்த தண்ணியை கீழே ஊற்றிடாம, இந்த அபிஷேகம் பண்ண தண்ணியை கீழே ஊற்றிடாம உங்கள் வீட்டில் உள்ள ஓட்டில் எடுத்து தெளித்து விட்ருங்க. சரியா? அதே மாதிரி என்ன செய்கிறீங்க, இந்த அபிஷேகம் பண்ண இந்த காப்பை இந்த வெத்தலை பாக்கை வச்சு பூவு, நம்ம வீட்டில் பூ இல்லை, அப்படியே இருக்கு. இந்த அபிஷேகம் பண்ணதில் நான் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன். பூ எங்கள் கடை எங்கள் இடத்துல இருந்து ரொம்ப தூரம் போகிறதுனால நான் பூ வாங்கலை. அதுக்கு பதிலாக என்ன சொல்ற, அப்படியே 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 இருக்கு.
வேறு சாமிகிட்ட இருக்கிறத எடுத்துட்டு வாங்களே பூ.
இந்த
<laughs>
என்னுடைய வீட்டுக்கிட்டே கிடந்த இந்த செடியில் உள்ள இந்த பூவை கொண்டாந்து இதுக்கு வச்சுட்டு, சரியா வச்சுட்டு என்ன செய்கிறேன் பாருங்க. இதுக்கு வந்து கல்கண்டு வந்து நெய்வேத்தியம் பண்ணணும்ல, கல்கண்டை நெய்வேத்தியமாக பண்ணியிருக்கேன். அப்படியே ஆகாயத்துலையும் முதல்ல இந்த ஊதுபத்தியை காமிங்க. ஏன்னா பிரபஞ்ச சக்தியில் வந்து இந்த ஈரேழு 14 உலகத்துக்கு அதிபதி யார்? இந்த ஆகாய பகவான். இந்த ஆகாய பகவானுக்கு காமிச்சிட்டு அதுக்கடுத்து என்ன செய்கிறீங்க, சூடம் காமிச்சிருங்க. சூடம் காமிச்சிட்டு இதை அப்படியே நெய்வேத்தியம் பண்ணிடுங்க இந்த மாதிரி. இப்போ நீங்கள் சாதாரணமாக இப்போ கடையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி காப்பு நீங்கள் வாங்கி என்னைக்காவது எப்பயாவது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்களா? இந்த செஞ்ச அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இது நான் செஞ்சது சரியா தவறா? ஏன்னா அதுலேயும் வந்து ஒரு சிலர் வந்து ஐதீகம் பார்ப்பாங்க, இதெல்லாம் எதுக்கியா, இப்படி செஞ்சால் என்னையா செய்ய போகுது அப்படின்னு ஒரு சிலருக்கு சொல்லுவாங்கள்ல. உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். காரணம் என்னென்னா, எவ்வளவோ சக்திகள் இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளோ சக்திகள் இருக்குது. அந்த சக்திகள்கிட்ட நம்ம வரம் கேட்குறோம். நம்மளால் ஏதோ நம்மளுடைய கஷ்டங்களை போக்குறதுக்கு, அன்றாட வாழ்க்கையில் ஒரு நல்ல வழி கிடைக்கிறதுக்காக இறை வழிபாட்டில் இது செய்கிறது உங்கள் மனசில் எப்படி தோணுதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.